நமது நாட்டின் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்சி லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். நமது சனநாயக நாட்டின் அரசியல் சட்ட விதிகளின்படி இந்திய குடிமகனாக பிறந்து வளர்ந்த மகனோ மகளோ யார் வேண்டுமானாலும் கட்சி வைத்து கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் ஆட்சியை பிடித்து கொள்ளலாம், யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களித்து கொள்ளலாம் என்ற சட்டம் இருந்தாலும் கட்சி வைப்பதற்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் பணம் படைத்தவர்களுக்கு வாய்ப்பாகவும் இனம் படைத்தவர்களுக்கு வாய்ப்பாகவும் இருக்கின்றது. ஒன்று, பணங்காசு உள்ளவர்கள் நினைத்தால் கூலி கொடுத்தாவது கூட்டத்தை கூட்டி கட்சி வைக்க முடியும். இரண்டு, இனம் நினைத்தால் தன் இனங்களை கூட்டமாக ஒன்று திரட்டி கட்சி வைக்க முடிகிறது. ஆகையால் நமது சனநாயக நாட்டில் பணத்திற்கும் இனத்திற்கும் அதிக வாய்ப்பு வழங்கப்பட்டு இருப்பதால் சாமானிய மக்கள் அனைவரும் பணத்திற்கும் இனத்திற்கும் அடிமைப்படுத்தப்பட அதிக வாய்ப்பாக நமது சனநாயகம் பயன்படுத்தப்படுகிறது. தனிநபர் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்று மக்கள் மன்றங்களில் பொதுநல சேவையை தொடரலாம் என்ற சலுகை இருந்தாலும் சுயேட்சைகளுக்கும் கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசங்கள் ஏணி வைத்தாலும் எட்டாத வகையில் யானைக்கும் எறும்புக்கும் சம உரிமை என்ற வகையில் சட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. கட்சி என்னும் யானையை நாட்டையே விழுங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இந்த சனநாயகத்தை அப்படிப்பட்ட இந்த நாட்டில் சுயேட்சையாக வென்றாலும் அரசாள முடியாது. ஒரு உறுப்பினராக ஒரு அங்கத்தில் ஒரு மன்றங்களில் ஒரு பக்கம் ஒதுங்கி உக்காந்து கொள்ள வேண்டியதுதான் அவர்கள் ஒதுக்கி வைக்கும் சீட்டுகளில். இந்த நாட்டில் ஆக மொத்தம் சனநாயகத்துக்கும் பணநாயகத்துக்கும் அதிக வாய்ப்பு வழங்கப்பட்டு இருப்பதனால் இது சனநாயகம் என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. இது பணநாயகம், இனநாயகம் அல்லது ரவுடி நாயகம் என்று சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கிறது. சனநாயகத்திற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையால் இந்த சுயாட்ச லட்சிய கொள்கைகளில் அப்படி இல்லை. சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்க கொள்கைகளில் இனத்திற்கும் பணத்திற்கும் இடம் கொடுக்காமல் ஏழை பணக்காரன் என்ற பாரபட்சம் சலுகைகள் வழங்காமல் அனைத்து மக்களுக்கும் சுழற்சி முறையில் அறிவுக்கும் திறமைக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆகையால் அனைத்து பொதுமக்களும் இனத்திற்கும் பணத்திற்கும் அடிமைப்பட்டு கிடப்பதால் பிரிவினவாதங்களைப் போல தனித்தனி கூட்டங்களாக கட்சியாகவும் சாதியாகவும் போட்டி போட்டுக்கொண்டு நமது நாட்டை ஆளுவதால் அந்தந்த கூட்டங்களும் பிழைப்பதற்கு வாய்ப்பாகவே, பதவி பெறுவதற்கு வாய்ப்பாகவே அல்லது பணங்காசு சம்பாதிப்பதற்கு வாய்ப்பாகவே சனநாயகம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் சனநாயக நாட்டில் அனைத்து மக்களுக்கும் சலுகை கிடைப்பதென்றால் கஷ்டம். ஏன்னா வாக்களிக்காதவர்களுக்கும் எதிர்த்து போட்டியிட்டவர்களுக்கும் எந்த கட்சி கூட்டங்களிலும் சலுகைகள் வழங்கப்படுவதில்லை. அவர்கள் அதற்கு எதிர்மாறாகவே நமது நாடு சட்டம், ஜனநாயக சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. நாட்டை கெடுத்ததுடன் நாமும் கெட்டுப்போவதை விட அனைத்து மக்களும் நம் நாடு நம் மக்கள் என்ற எண்ணத்தோடு சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் இணைந்து அனைவரும் ஓரணியாக செயல்பட்டோம் என்றால், எதிரி இல்லாத அரசை உருவாக்கினோம் என்றால் நமது நாடும் முன்னேறும், நமது நாட்டு மக்கள் அனைவரும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரிவினைவாதங்களை ஒழிப்போம், அனைவரும் ஒன்றாக ஓரணியாக செயல்படுவோம் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம், தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.